ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் வரேன் வீடியோக்கு. ஸோ இந்த ஒரு சின்ன சின்ன மெமரிஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கோயிலும் இதுக்கப்புறம் வரப்போகிற கோயிலும் என் லைஃப்பில் அவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சுனே சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்குது. இன்னொரு கோயில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹாஸ்டல் பக்கத்தில் இருக்குது. ஸோ எல்லாரோட லைஃப்லேயும் ஒரு கட்டத்தில் நமக்கு வாழவே முடியாத சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். அதை கடந்து நம்ம இன்றைக்கி ஓவர் கம் பண்ணி ஏதோ ஒரு இடத்துல நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். பட் எனக்கும் அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணப்போ இந்த ரெண்டு கோயில் தான் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை நிகழ்த்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ அதை பற்றின மெமரிஸ் நான் அப்கமிங் வீடியோஸில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ மெமரிஸில் நிறைய டைப் இருக்குது. சைல்டுஹுட் மெமரிஸ், காலேஜ் மெமரிஸ், இந்த மாதிரி நிறைய இருக்குது. பட் மைல்ஸ்டோன் மெமரிஸுங்கிறது நம்ம லைஃப்பில் எப்போ நம்ம ஒரு ட்ராஜடியை ஃபேஸ் பண்ணுறோமோ அப்போ தான் அந்த மைல்ஸ்டோன் மெமரிஸ் வந்து நமக்கு க்ரியேட் ஆகும். அந்த மெமரிஸை எப்பயுமே ரீவைண்ட் பண்ணி செக் பண்ணிகிட்டே இருங்க. எப்போல்லாம் உங்களுக்கு கஷ்டம் வருதோ அந்த டைம்லலாம் கண்டிப்பாக அது உங்களுக்கு கொடுக்குற அந்த உத்வேகம் அடுத்த பிரச்சனையை நம்ம கடந்து போகிறதுக்கு ஈஸியாக அதுக்கான வழி கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். Next video Gokulashtami videos is upcoming. Thanks for வாட்சிங். Keep supporting me. Bye.
So next video editing is going on. Tata.